பேச்சு கொடியும் உனக்கு தெரியுமா? ஆ தெரியுமே, எனக்கு தங்கச்சி மாதிரி. அப்போ நீ பேச்சு கொடியை வச்சிருக்க. அப்போ சூரி சொல்லுவாரு, ஏன்டா அப்போ உன் பொண்ணு எனக்கு தெரியும்டா, அப்போ உன் பொண்ணை நான் வச்சிருக்கேன், நான் ஒத்துக்குவியாடான்னா. இதுக்கு தான் நான் பஞ்சாயத்துக்கே வர்றதில்லை. அந்த மாதிரி இருக்கு. நல்லா இருக்கேன் ஸ்ரீமதி சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம் எனக்கு. உங்களை மாதிரி ஒரு சிலர் சப்போர்ட் இருக்கிறதால தான் எனக்கு உண்மையிலே நிம்மதியா இருக்கு. எந்த பேட் கமெண்ட் வந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் அப்படின்னு சமாளிச்சுட்டு போகுது. தீபன் ரொம்ப சந்தோஷம் பிரதர் நீங்க சொன்னதுக்கு. நல்லா இருக்கேன் சண்முகம் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சத்தியமூர்த்தி பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Thank you Srimathi sister, thanks. கண்டிப்பா நல்லா பாத்துக்கிறேன்ப்பா. சீனா சீனா தானம்மா? கண்டிப்பா பாத்துக்கிறேன்ப்பா. கண்டிப்பா sister Srimathi, thank you so much sister. பாப்பா எம்ஆர் எப்படி இருக்க? Thank you Subramani brother, மிக்க மகிழ்ச்சி. ஆனா எங்க சிரிக்க விடுறாங்க, நம்மளை புலம்பு விட்டு கத்த விட்டு கதற விடுறாங்க. சாப்பிட்டீங்களாப்பா எம்ஆர்? என்ன ஸ்பெஷல் வீட்டில்? ரகு ஹாய், நல்லா இருக்கீங்களா?
போறீங்களா?
10 நிமிஷம்ல வந்து 12 ஆகுது. నాకు వేరే தொந்தரவு అయిపోతుంది. பாருங்க எனக்கு சொல்றாங்க. வாங்க பழகலாம், புடிச்சா பேசுங்க. என்ன சிஸ்டர் பண்றது? கரெக்டாக தான் சொல்றீங்க. பிரியா இருக்கியா? பிரியா நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஓகே நல்லது. ஏன் ஸ்பெஷல் இல்லை? உங்க இன்ஸ்டால ஃபாலோ பண்ணா திருப்பி ஃபாலோ பண்ணுங்கப்பா. நான் எங்க மாமா கிட்ட சொல்றேன்ப்பா. தம்பி சீனாவா சானாவா தம்பி பண்ண சொல்றப்ப உன் பேரை சொல்லுப்பா. எனக்கு அந்த பேர் வாயிலே மறந்து போகுதுப்பா, ஞாபகம் வச்சுக்க முடியல.
ஆகாஷ் ஒழுங்கா கமெண்ட் பண்ணணும். சரியா? வரியா? கமெண்ட் பண்றியா? அக்காக்கு சப்போர்ட் பண்ணினா உனக்கு ஸ்பேனர் கொடுக்குறேன். சதா சொல்லுங்க. சதா சிவம்மா என்ன பேர் அது? டைம் டைமா தூக்கம் வருது எனக்கு. ஸ்ரீமதி ஹாய் சொன்னா தப்பா? சாரி. ஹாய்ங்க. King Sekar hello. Trending king சேகரா hi. Srimathi okay sister okay. ஆமாங்க தீபன் பிரதர். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்களேன். 4 பேர் 4 விதமா பேசுவாங்க பேசுவாங்கன்னு சொல்லி லைஃப்ல எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே 4 செவுத்துக்குள்ளேயே தான் இருக்கணும்னா யாருமே எங்கேயுமே போக முடியாது பிரதர். இது நியாயமா நீங்க சொல்றது? 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னா அந்த 4 பேர் யாரு? அவங்களுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? திமிரு தானே அது, அந்த மாதிரி பேசுறது பண்றது. அதுல எங்க நியாயம் இருக்கு நீங்க சொல்லுங்க. நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. நீங்க எனக்கு சாதகமா பேசுறதா நினைச்சு நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு பிரதர். இதுல நியாயமே இல்ல, தெரியுங்களா உங்களுக்கு? பிடிக்கலன்னா ஒதுங்கிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாம மனசு கஷ்டப்படுத்தல என்ன வரப்போகுது? அதுவும் கெட்ட கெட்ட வார்த்தை. அந்த மாதிரிலாம் அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசுவாங்களா? அவங்க அக்கா தங்கச்சி கிட்ட பேசுவாங்களா? இல்ல வேற ஒருத்தவங்க பேசினா அவங்க ஒத்துக்குவாங்களா? எங்க முருகன் பிரதர்லாம் கேக்குறாங்க. வணக்கம் வீரா, ஹாய். பிரதீப் ஹாய், வணக்கம். அக்கா கோவப்படாதக்கா. பிரியா எங்க பிரியா? நான் கோவப்படுறேன், அவங்க தான் கொந்தளிக்க வைக்கிறாங்க பிரியா. ஹாய் மதி, பூபதி வந்திருக்காரு. சாரிங்க, சரிங்கவா சாரிங்கவா தெரியல. சதா விடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல்வேஸ் ஆங்கிரி இவா. நான் என்னப்பா பண்றது? வரும்போது ஹாய் அக்கான்னு போடுறாங்க, அடுத்த கமெண்டே பச்சை பச்சையா போடுறாங்க. இந்த மாதிரி அசிங்க அசிங்கமா பார்த்தாலே மண்டை வெடிக்குது. நம்ம என்ன பண்றதுன்னே புரியல.
நல்லா வரும்போது.
எதாவது.